வெளியாகும். ஒரு பெண் மனமாக நல்ல முறையில் அந்த வசுகு என்ற புகையை எடுத்து தலையில் போட்டு நல்ல முறையில் ட்ரெஸ் பண்ணி அழகாக இருக்கிற நேரம், ஒரு ஆண் எல்லா பிரச்சனையும் கொண்டு வந்து பெண்ணை பார்த்த உடனே எல்லாம் மறந்துடும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு தான் சொன்னார்கள். அவர்கள் மதீனாவுடைய எல்லையை பார்க்கிற நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? பெண்களுக்கு போய் சொல்லுங்கள், நாங்கள் வந்து விட்டோம் என்று. அப்படி இல்லாட்டி தேவையில்லையே, நாங்க வந்துட்டோம், நாங்க ரெடி ஆயிருவாங்க. எவ்வளவு சுத்தமா இருக்கலாம் அவ்வளவு சுத்தமா இருப்பாங்க. மல்லியப்பூ மனம் வீசும், ஆணுக்கு ஹோமோன் சுரக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதுதான் அடிப்படை. இதை அல்லாஹ்வுடைய தூதர் அற்புதமாக சொல்லி தந்தார்கள். இன்றைக்கு உள்ளவர்கள் வீட்டுக்கு வந்தாலும் செக்கை தான் எழுதுகிறார்கள், வீட்டுக்கு வந்தாலும் கணக்கை தான் பார்க்கிறார்கள். அவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை கஷ்டமாக இருக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால சொல்கிறேன், இஸ்லாம் அந்த ஹோமோனை வெளியாக்கக்கூடிய அந்த